வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நம்ம இப்போ பார்க்க வந்த இடத்தோட இட நம்பருங்க 990ங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. 2 வீடு இருக்குதுங்க சேல்ஸுக்கு. மேற்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சு கட்டி வைக்கிறாங்க. வாங்க வீட்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் 2.25 சென்ட்லேங்க பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க வால் டைல்ஸு, ஃப்ளோர் டைல்ஸுமே இருக்குது. போருங்க, போருக்கு உண்டான மோட்டருனுங்க சகல வசதிகளோடு இருக்குது. பக்காவாக பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. இது வந்து ஃப்ரண்ட் டோருங்க. இது வந்து ஹாலுங்க. 16க்கு 16ங்கிற அளவில் வந்துங்க இந்த ஹால் வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க 4க்கு 2 டைல்ஸ் போட்டுங்க. பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிக்கிறாங்க. ஒர்க்கு வந்துங்க 100% வந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து கிச்சனுங்க. 10க்கு 8ங்கிற அளவுலைங்க கிரானைட் போட்டுங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. 8க்கு 16ங்கிற அளவுலைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க பிராண்டடு டைல்ஸுங்க, பிராண்டடு ஒயரு, பிராண்டடு சுவிட்சஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. 4க்கு 6ங்கிற இதுலைங்க வெஸ்டர்ன் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறதுங்க சைல்டு பெட்ரூமுங்க. இது 8க்கு 10ங்கிற அளவில் அமைஞ்சிருக்குதுங்க. இது பேங்க் லோனும் பண்ணிடலாங்க. 70 to 80% வரைக்கும் பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். ரெடி கேஷுக்கும் பண்ணிக்கலாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லைங்க போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, மாடிக்கு போகிற படிங்க, அவுட்டர் பாத்ரூம்னு சகல வசதிகளோடு இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் நாச்சிபாளையங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.